வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பணம் சேர்வதற்கான முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான மூன்று விஷயங்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பணம் என்பது எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை தேடி தேடி செலவு செய்து வந்தாலும் சரி, அதை தேடி தேடி நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். அதற்காக உழைக்கவும் செய்கிறோம். அப்படிப்பட்ட பணம் கையில் நிற்காமல் போவதற்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னோர்கள் சொன்ன ஒரு சில பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலில் நீங்கள் மாத வருவாய் வரும் பொழுது, மாத சம்பளம் உங்கள் கையில் கிடைக்கும் பொழுது அதில் ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி இறைவனுக்கு படைக்க கண்டிப்பாக அந்த மாதம் இருக்கக்கூடிய செலவுகள் நல்ல செலவுகளாக வரும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அடுத்து உப்பு. செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் கல்லுப்பு வாங்கி கொண்டு வந்தால் அந்த மாதம் செலவானது குறையும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். உப்பு என்பதற்கு மகாலட்சுமியின் அம்சம் என்றே சொல்வார்கள். உப்பு என்பதற்கு தெய்வீக சக்திகள் அதிகமாக உள்ளதால் கல்லுப்பை வாங்கி பயன்படுத்தி வாருங்கள். வாரம் ஒரு முறையாவது, அதுவும் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் கல்லுப்பை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து அதன் பிறகு நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். அதுவும் மாத சம்பளம் வந்தவுடன் முதலில் வாங்கக்கூடியது கல்லுப்பாகவோ அல்லது மல்லிகை பூவாகவோ இருந்தால் சிறந்த பலன் தரும். அந்த மாத செலவுகள் குறையும். அந்த மாதம் வரக்கூடிய தீய செலவுகள் குறையும். உங்களுடைய வருமானம் நன்மையாகவே நடக்கும். நல்ல விஷயத்துக்காகவே உங்களுடைய பணங்கள் செலவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் பொதுவான ஒரு விஷயமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பணம் சேர வேண்டும் என்கின்ற ஆசை உள்ளவர்கள் வாரத்துக்கு இருமுறை கோயிலுக்கு சென்று, அதுவும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக பணவரவு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அதிகப்படியான பணம் இல்லாவிட்டாலும் நிறைவான வாழ்க்கை, அளவான பொருள் சேர்க்க கண்டிப்பாக முடியும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தினருக்கு தெய்வீக வழிபாடு செய்து வர பண வரவு வராவிட்டாலும் மன நிம்மதி அதிகரிக்கும். மன நிம்மதிதான் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமான சொத்து என்பதை நாம் உணர வேண்டும். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மகாலட்சுமியின் வழிபாடு, இந்த மூன்று வகையில் எப்படி பயன்படுத்த வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். இப்படி செய்தால் பணவரவு வரும் அப்படின்னும், வரக்கூடிய தீய செலவுகள் குறையும் அப்படின்றத பத்தியும் தெரிந்து கொண்டோம்.
உங்களுடைய பணம் எப்பொழுதும் நன்மையான செலவுகளாக நடப்பதற்காக முதலில் சம்பளம் வாங்கியவுடன் மல்லிப்பூ வாங்க வேண்டும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.